அனைவருக்கும் வணக்கம். புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசைக்கு பிறகு விருச்சிக ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றியும், விருச்சிக ராசிக்காரர்கள் எந்த கடவுளை வழிபட்டால் எந்த மாதிரியான ஒரு நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு கிரகங்களுமே குறிப்பிட்ட கால இடைவெளிகளில் ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு பயிற்சியாகும். இந்த பயிற்சியானது சில ராசிக்காரர்களுக்கு சுப பலன்களையும் சில ராசிக்காரர்களுக்கு அசுப பலன்களையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கு. சூரியனும் புதனும் இணைந்து இந்த மாதத்தில் கன்னி ராசியில் அமர்வதால் சுக்கிரன் கேது பஞ்சமஸ்தானத்தில் என்னும் சிம்ம ராசியில் அமர்ந்திருக்காரு. சனி வக்ரம் பெற்று சனி வக்ர பார்வையால் சூரியனும் புதனும் மாட்டிக்கொள்ளும் சூழல் இருக்குது. சூரியனால் சனி பாதிக்கப்படும் நிலை இருக்குது. குரு மிதுனத்திலும் ராகு கும்பத்திலும் அமர்ந்திருக்கார். புதன் என்றால் பெருமாள். புரட்டாசி மாதத்தில் பசு மாடுகளுக்கும் மீன்களுக்கும் அன்னதானம் கொடுப்பது அற்புதமான ஒரு பலன்களை உங்களுக்கு தரும். சனிக்கிழமை தோறும் விரதம் இருப்பது நன்மை பயக்கக்கூடியதாகும். புரட்டாசி மாதத்தில் விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறது தெரிந்து நாம் செயல்படுத்துவது நல்லது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் விருச்சிக ராசி அல்லது லக்னக்காரர்கள் அதிர்ஷ்டம் என்பது லாபஸ்தானத்தில் இருப்பதால் உங்களுக்கு புதன் அமர்ந்திருப்பது நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாகும். சனி வக்ரமாகும் போது புதன் சூரியன் மேல் அமரும் போது நண்பர்களால் துரோகம் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் முதலீடுகளில் சிக்க வாய்ப்பு இருக்குது. பெரிய பணங்கள் வைத்திருந்தால் அதை கொண்டு போய் சிக்க வைக்கக்கூடிய ஒரு நிலையும் ஏற்படும். கால் முட்டி எலும்பு தொடர்பான பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. விருச்சிகத்தில் பிறந்தவர்கள் நண்பர்கள் வட்டத்தில் சிக்கிக்கொள்ளாமல் இருப்பதும் நல்லது. தேவையில்லாத சிக்கல்கள் ஏற்படவும் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தில் குருவின் பார்வை இருப்பதால் உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் ஏற்படாது. காசு பணத்திற்கு எந்த விதமான ஒரு குறைவும் இருக்காது. உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி மிகவும் குறைவாக இருக்கும். விட்டமின் கோளாறுகளால் பாதிப்பு வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. நம்பிக்கை உள்ளவர்கள் மட்டுமே அதிகம் பயக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் எது வந்தாலுமே அதை நீங்கள் சமாளிக்க முடியும் என்ற நம்பிக்கையுடன் இருப்பது நல்லது. 10ஆம் இடத்திலேயே சுக்கிரன் கேது அமர்ந்திருப்பதால் அலுவலகத்தில் இருக்கும் பெண் ஊழியர்களிடம் மிகுந்த கவனமாக இருப்பது நன்மை பயக்கும். நல்லதற்காக பேச போய் தேவையில்லாத பிரச்சனைகளில் நீங்கள் சிக்கிக்கொள்ள வாய்ப்பு இருக்குது. வேலை நிமித்தமான பணம் காணாமல் போவது, திருட்டு போவதற்கு வாய்ப்பு உள்ளது. வண்டி வாகனங்கள், பேச்சுவார்த்தை, பணம் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருப்பது நல்லது. உங்களுடைய சந்தோஷம் ரீதியாக 80%, பொருளாதார ரீதியாக 70% உங்களுக்கு நன்றாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமானை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையிலும் அமைஞ்சிருக்கு. பொதுவாக விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு விசாகம் 4ஆம் பாதம், அனுசம், கேட்டை நட்சத்திரங்கள் இருக்குது. உங்களுக்கு கிரகநிலை எப்படி இருக்கும் பார்த்தா சுகஸ்தானத்தில் சனி ராகு, அஷ்டமஸ்தானத்தில் குரு, தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன் கேது, லாபஸ்தானத்தில் சூரியன் புதன், விரயஸ்தானத்தில் செவ்வாய் என கிரகங்கள் இருப்பதால் ராசிநாதன் செவ்வாய் ராசிக்கு அயன சயன போக விரயஸ்தானத்தில் மறைந்தாலுமே அவரின் பார்வை மூலம் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு. வாழ்க்கையில் எதிர்பார்த்த திடீர் திருப்பங்கள் உண்டாகலாம். பிடித்தமான காரியங்களை செய்து மன நிறைவு அடைவீங்க. உங்களது செயல்களை மற்றவர்கள் பாராட்டுவாங்க. முக்கிய நபர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவி உங்களுக்கு கிடைச்சிருக்கு. சுய நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வகையிலும் சொல்லப்பட்டிருக்கு. வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல விதமாக கிடைக்கக்கூடியதாகும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் எதிர்பார்த்த வளர்ச்சி காண்பாங்க. குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கும் அப்படின்னே சொல்லலாம். குழந்தைகளால் பெருமை பெறக்கூடியதாகும். கலைத்துறையில் உங்களுடைய பேச்சின் இனிமை சாரம் இவற்றால் எடுத்த காரியங்கள் கைகூடும் அப்படின்னு சொல்லப்படுது. புண்ணிய காரியங்களில் நாட்டம் அதிகரிக்கலாம். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த காரியங்கள் நல்லபடியாக கூடிய கடினமாக பணியாற்ற வேண்டிய இருக்கும். பெண்களுக்கு சுய நம்பிக்கை அதிகரிக்கக்கூடியதாகும். மாணவர்களுக்கு உங்களது செயல்களுக்கு பாராட்டு கிடைக்கக்கூடிய வகையிலும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு கலைத்துறையில் புதுமையான சில படைப்புகளை நீங்கள் வெளியிட்டு அனைவரின் கவனத்தையும் நீங்கள் இருப்பீங்க. படைப்புகளை வெளியிட சில போராட்டங்களை நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு மிகப்பெரிய ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையிலும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கையை வீட்டுக்கு தேவையான நவீன உபகரணங்களை வாங்கி நீங்கள் மகிழ்ச்சி அடையக்கூடிய வகையிலும் கிரக நிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தொழில் நிமித்தமான ஒரு பயணம் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. புதிய தொடர்புகள் மூலம் நன்மைகளும் ஏற்படும். போட்டி பந்தயங்களில் வெற்றி கிடைக்கக்கூடியதாகும். தடைப்பட்ட காரியங்கள் அனைத்துமே நடக்கக்கூடியதாகும். தாமதப்பட்ட சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடந்து உங்களுடைய இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கும். இந்த காலகட்டத்தில் புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு நல்ல ஒரு காலம் பிறக்கக்கூடிய வகையில் இருக்குது. புதிய விரிவாக்கங்கள் செய்வதால் உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படலாம். அரசு பணியில் உள்ளவர்களுக்கு அதிகாரிகளுடைய ஆதரவால் ஆணையிடக்கூடிய பதவிகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. எந்த ஒரு காரியத்தையுமே திறன்பட செய்யக்கூடிய உங்களுடைய செயல்திறன் கூடும். இதன் காரணமாக உங்களுடைய பணி இலக்கை நீங்கள் அடையலாம். அரசாங்கத்திடம் இருந்த அனுகூலமான செய்திகள் உங்களுக்கு வந்து சேரும், தகவல்கள் வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்படுது. அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த இடத்துல இருந்து வந்த பண வரவால் உங்களுக்கு மனம் மகிழக்கூடியதாகும். பொருளாதார நிலை திருப்திகரமானதாக இருக்கும். விருந்துகளில் கலந்து கொண்டு நண்பர்களுடன் மகிழ்ச்சி ஆரவாரத்துடன் உங்களுடைய பொழுதை நீங்கள் கழிக்கலாம். சிலருக்கு உயர் ரக வாகனங்கள் கிடைக்கும். பணம் சம்பாதிப்பதில் ஆக்கமும் ஊக்கமும் உங்களுக்கு ஏற்படலாம். பக்தி மார்க்கத்தில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு முன்னேற்றகரமான பலன்கள் காண இது திட்டமிட வேண்டியதும் நல்லது. பணம் சம்பாதிப்பதில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையிலும் கிரகங்கள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கக்கூடியதாகும். கல்வி தேர்ச்சி, தொழில் சிந்தனை மற்றும் தர்ம சிந்தனை ஆகியவை ஏற்படும். சிலருக்கு பல வகையில் பிறரால் குற்றம் சாற்றப்பட்டு அவதிப்பட வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சினத்தை அடக்கினால் சிரமங்கள் குறையும். உடன் பிறந்தவர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. மாணவர்கள் தங்களுடைய கல்வியை தொடர்றத தாமதப்படும். பழைய கடன்களை விரைவில் வசூலாகக்கூடியதாகும். அரசியல்வாதிகளிடம் உங்களுடைய அரசாங்கத்திடம் எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்துமே அனுகூலமாக முடியும். அனைத்தும் தாமதமின்றி கிடைக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது, திருப்திகரமாக நடக்கக்கூடியதாகும். எதிர்பார்த்த பண உதவிகள் கிடைச்சிருக்கு. வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது நல்லது. முருகப்பெருமானை வணங்க உங்களுடைய பிரச்சனைகள் தீரும். மனோதைரியம் கூடும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் முழுவதுமே முருகன் வழிபாடு உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை தரக்கூடிய வகையிலும் கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். விருச்சக ராசியில் பிறந்தவர்கள் வார தொடக்கத்தில் வணிகம் தொடர்பான பயணம் செய்ய வாய்ப்பு இருக்குது. பயணம் இனிமையாகும், நன்மை பயக்கக்கூடியதாகும், அனைத்து விருப்பங்களுமே நிறைவேறக்கூடியதாகவும் இருக்குது. போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகக்கூடிய மாணவர்கள் நல்ல ஒரு செய்திகள் கிடைக்கக்கூடியதாகும். குழந்தைகள் தொடர்பான எந்த ஒரு பெரிய கவலையும் தீர்க்கப்படும். ஆனால் எந்த ஒரு பெரிய திட்டத்திலுமே பணத்தை நீங்கள் முதலீடு செய்வதற்கு முன்பு அல்லது ஒருவருக்கொருவர் பணம் கடன் பெறுவதற்கு முன் நன்றாக சிந்தித்து செயல்படுத்துவதும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். முடிந்தால் உங்களுக்கு நீதிமன்றத்திற்கு வெளியே தனிப்பட்ட தகராறுகள் பேசி தீர்த்து கொள்ளுங்கள். இல்லையென்றால் நீங்கள் சட்ட போராட்டம் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. காதல் உறவுகளில் எந்த வகையான அவசரத்தையும் நீங்கள் தவிர்க்க வேண்டும். திருமணத்தை பொறுத்தவரை சாதாரணமான ஒரு நாளாக இருக்குது. இந்த காலகட்டம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான ஒரு நிறம் அப்படின்னு பார்த்தா மஞ்சள், அதிர்ஷ்டமான எண் அப்படின்னு பார்த்தா 18. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமான வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.